இன்றைக்கி பார்க்க போகிறது டானா கலெக்ஷன். பார்த்தீங்கன்னா இது பார்ட் 2 வீடியோ. பார்ட் 1ல் ரொம்ப சூப்பர் ரெஸ்பான்ஸ், போட்ட சாரீஸ் எல்லாமே சோல்ட் அவுட். அகெயின் இது கொண்டு வந்திருக்கோம். சாரீஸ் இன்னும் கொஞ்சம் லிமிட்டட் பீசஸ் இருக்குது. டானா கலரு ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்ல ஒரு பிரைட் கலர். ஃபஸ்ட்டு ஒரு ராணி பிங்க், அதுக்கு dark navy blue colour combination. ஒரு லைன் பார்த்தீங்கன்னா காப்பர் ஜரி, ஒரு லைன் பார்த்தீங்கன்னா thread zari. Contrast pallu and blouse. Tissue border வரும், பைப்பிங் பார்டர் வருது. பைப்பிங் பார்டர் கான்ட்ராஸ்ட் கலரில் வரும். சாரீ ஃபுல்லாக இந்த டிசைன்ஸ் வரும் ஒன் பை ஒன். நல்ல ஒரு சூப்பர் பல்லு டிசைன், நல்ல ஃபீட்பேக் கிடச்சிது. ஸோ எல்லாத்துக்கும் ரொம்ப thanks. இதெல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லிமிடெட் பீசஸ் மட்டும்தான் இருக்குது. ஒன் டேயில் எப்படியும் சோல்ட் அவுட் ஆகிடும். அடுத்து ஒரு ஹாஃப் ஒயிட் கலர், அதுக்கு Sneha green colour combination, contrast pallu and plain blouse. இதில் உருவம் வராது, ஃபுல்லாக ஃப்ளவர் பேட்டர்ன் தான் வரும். காப்பர் சரி அழகாக இருக்கும். கலர் காம்பினேஷன் சூப்பரான colour combination. Green colour, green கலருக்கு dark blue colour combination. Copper zari saree ஃபுல்லாக. இதில் வந்து பைப்பிங் பார்டர் ஒரு பீகாக் கலர் கிடைக்கும். Contrast pallu and plain blouse. இதில் ரிச் லுக்கில் இருக்கிறது பல்லு டிசைன், நல்ல பெரிய புட்டால ஃப்ளவர் பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. கலர் காம்பினேஷனும் சூப்பராக இருக்குது, டிசைனும் அழகாக இருக்கும். அடுத்து ஒரு ப்ளூ கலர், ஆனந்தா ப்ளூ, நல்ல ஷைனிங்காக இருக்குது சாரீ. பல்லுல பார்த்தீங்கன்னா silver design and copper design ரெண்டுமே வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். இதில் சாரியில் ஒரு லைன் சரி, ஒரு லைனில் த்ரெட் ஒர்க்கு அந்த மாதிரி வரும். கலர் காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு மஸ்டர்ட் க்ரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு super dark colour. Zari work இந்த கலருக்கு ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். பல்லுல ஒரு சைடு வந்து ஒரு லைன் சில்வர் ஜரி, ஒரு லைன் காப்பர் ஜரி வரும். ப்ளவுஸ்க்கும் பார்டர் வரும். பிளாக் கலர், பிளாக் கலருக்கு ஒரு super olive colour green colour combination. சாரியோட ஃபுல் வியூ நல்ல ஒரு super zari, antique zari use பண்ணியிருக்காங்க. பிளாக் கலருக்கு ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்குது. ஜரி பார்டர் பாருங்கள், tissue border and piping border contrast கலரில் வரும். பல்லு அண்ட் ப்ளவுஸ் நல்ல ஒரு dark colour, super colour combination.
பட்டு பிங்க்கு, அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஒரு லைன் சில்வர் ஜரி, ஒரு line copper zari. Super colour, contrast pallu and blouse. நல்ல ராயல் லுக்கில் இருக்கும். கலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குது. மேட் லுக்கில் இருக்கும், ரொம்ப எடுத்து அடிக்காது. கலர் இது நிறைய ரெக்வஸ்ட்டில் வந்த சாரீ. மெரூன் கலருக்கு Rexona colour combination. Full and full flower பேட்டர்னில் டிசைன்ஸ். ஒரு லைன் காப்பர் ஜரி, ஒரு லைன் சில்வர் ஜரி. பார்த்தீங்கன்னா tissue border and piping border contrast கலரில் வரும். பல்லு அண்ட் ப்ளவுஸ் நல்ல ஒரு dark colour, super colour combination. Black colour, black கலருக்கு green colour combination, leafy green. ஒரு லைன் சில்வர் ஜரி, ஒரு லைன் காப்பர் ஜரி, கான்ட்ராஸ்ட் கலரில் piping border and tissue border வருது. பல்லுலையும் silver zari, copper zari, contrast pallu and blouse. இது அதிகமாக ரெக்வஸ்ட்டில் வந்த சாரீ. இன்னும் ஒரு பீஸ் இருக்குது. மஸ்டர்டுக்கு green colour combination. Copper zari. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிசைன் இருக்கும். ஒரு ஃப்ளவர் பேட்டர்னில் ஒரு மீடியம் சைஸ் புட்டா டிசைன், அடுத்து ஒரு குட்டி புட்டா டிசைன் வரும். Tissue border and piping border contrast கலரில் பல்லு அண்ட் ப்ளவுஸ். எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். பிடிச்ச சாரீ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணி புக் பண்ணிக்கலாம். ஷிப்பிங் சார்ஜஸ் அடிஷ்னலாக வரும். ப்ரொஃபஷனல் Courier service, COD இல்லை, Online payment. ஒரு லைன் காப்பர் ஜரி, ஒரு லைன் சில்வர் ஜரி. பிளாக் கலருக்கு dark green colour combination, bottle green combination, contrast pallu and blouse. Tissue border and piping border contrast கலரில் வரும். நல்ல ஒரு super colour combination. Ash colour, ash கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். இது ஒரு ராயல் கலர். ஒரு லைன் காப்பர் ஜரி, ஒரு line thread work, contrast pallu and blouse. Copper zari நல்லா எடுத்து கொடுக்கும் கலருக்கு. Super colour combination. அடுத்து ஒரு பட்டு பிங்க் கலர், அதுக்கு ஸ்னேகா colour combination. Peacock design வரும். கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஒரு லைன் காப்பர் ஜரி, ஒரு லைன் சில்வர் ஜரி வரும். அடுத்து ஒரு க்ரீன் கலர், க்ரீன் கலருக்கு ப்ளூ கலர் காம்பினேஷன். க்ரீனுக்கு blue super combination, copper zari and thread work, contrast pallu and blouse. Combination பார்த்தீங்கன்னா டார்க் நேவி ப்ளூ கலர், இல்லை ஒரு ஷைனிங்கான கலர். ஆனியன் பிங்க், ஆனியன் பிங்க்குக்கு ash colour combination. Super colour combination, contrast pallu and blouse. Light colour, ரொம்ப அழகாக இருக்குது. நல்ல ஒரு ஷைனிங்கான saree. Thread work and zari work ரெண்டுமே வரும்.
அடுத்து ஒரு லைம் க்ரீன் கலர், அதுக்கு dark pink colour combination. Matte look saree, ரொம்ப கலர் எடுத்து அடிக்கிற மாதிரி இருக்காது. Contrast pallu and blouse. Copper zari, நல்ல ஒரு ஷைனிங் லுக் saree. அடுத்து டார்க் பர்பிள் கலர், பர்பிள் கலருக்கு green colour combination. Super colour combination, flower pattern, copper zari ரொம்ப அழகாக எடுத்து கொடுக்கும். Super design, contrast pallu and blouse. அடுத்து லைட் பிஸ்தா கலர், பிஸ்தா கலருக்கு ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன். ஒரு லைன் த்ரெட் ஒர்க்கு, ஒரு line copper zari, contrast pallu and blouse. ஒரு லைட் டார்க் கலர் காம்பினேஷன், சூப்பராக இருக்குது கலர் காம்பினேஷன். அடுத்து ஒரு மேங்கோ எல்லோ, அதுக்கு green colour combination. Traditional combination, copper zari and thread work, contrast pallu and blouse. நல்ல ஒரு சூப்பர் கலர் காம்பினேஷன். அடுத்து லைட் பிங்க் கலர், அதுக்கு டார்க் ஆலிவ் கலர் காம்பினேஷன். சாரியோட ஃபுல் வியூ பார்த்தீங்கன்னா zari work and thread work ரெண்டுமே வரும். Contrast pallu and blouse. Use பண்ணியிருக்கிற ஜரி கோல்டு ஜரி, நல்ல அழகான கலர் காம்பினேஷன். அடுத்து லைம் க்ரீனில் பிங்க் கலர் காம்பினேஷன். இது நிறைய ரெக்வஸ்ட்டில் வந்த சாரி, அகைன் ரீஸ்டாக் கொடுத்துருக்கு. பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ஜரி ஒர்க், ஒரு லைன் பார்த்தீங்கன்னா த்ரெட் ஒர்க் வரும். Contrast pallu and blouse. Pallu design ரொம்ப ரிச்சாக இருக்கும். Super colour combination. அடுத்து ஒரு லைட் கலர், பாஸ்டல் கலர், அதுக்கு olive green colour combination. Pink shade கிடைக்கும், ரொம்ப ஒரு metallic shade. Contrast pallu and blouse. Copper zari, flower pattern, butta designs. அடுத்து ஒரு வயலட் கலர், அதுக்கு க்ரீன் கலர் காம்பினேஷன். நல்ல ஒரு டார்க் கலர், காப்பர் ஜரி. சாரியோட full view, super design, super colour, contrast pallu and blouse. அடுத்து ஒரு matte red, chilli red, dark navy blue colour combination. ஒரு லைன் ஜரி ஒர்க், ஒரு line thread work, contrast pallu and blouse. நல்ல ஒரு சூப்பர் கலர்.
டார்க் ஆனந்தா ப்ளூ, அதுக்கு ஆலிவ் கலர் காம்பினேஷன். மீனா புட்டா சாரி, டானா வார்ப்பு, ரொம்ப super colour, contrast pallu and blouse. Pallu design ரொம்ப ரிச்சாக இருக்கும், நல்ல ஒரு ராயல் கலர். அடுத்து ஒரு குங்கும கலர், ஒரு பிங்க் மிக்ஸ் ரெட், அதில் வர double colour. Gold zari use பண்ணியிருக்காங்க. டானா வார்ப் சாரி, ரொம்ப சூப்பர் கலர் காம்பினேஷன். ஒரு லைன் ஜரி ஒர்க், ஒரு line thread work, contrast pallu and blouse. அடுத்து இது மோஸ்ட் ரெக்வஸ்டட் சாரி, ஆனந்தா ப்ளூக்கு ஸ்னேகா கிரீன் கலர் காம்பினேஷன். சாரியோட full view, flower pattern butta design, contrast pallu and blouse. எல்லாமே ஸ்க்ரீன்ஷாட் புக்கிங். அடுத்து ஒரு குங்கும கலர், ரெட் மிக்ஸ் பிங்க், அதில் வர double colour, gold zari use பண்ணியிருக்காங்க. கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் ப்ளவுஸ். ஒரு லைன் கோல்டு ஜரி, ஒரு லைன் சில்வர் ஜரி வரும். ரொம்ப அழகான கலர். அடுத்து வயலட் கலர், ரொம்ப அழகாக இருக்குது colour. Sneha green colour combination. ஒரு லைன் சில்வர் ஜரி, ஒரு லைன் காப்பர் ஜரி. பல்லுலையும் ஒரு ஜரி பார்த்தீங்க அப்படின்னா காப்பர், ஒரு சைடு பார்த்தீங்கன்னா silver. Contrast pallu and blouse.